Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் பலா மரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பலா மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் இறை அருளால் வாழ்வில் ஒவ்வொரு நிலையிலும் முன்னேறி வெற்றி பெற்று விடுவீர்கள். உங்கள் கடின உழைப்பின் பயனை இறுதியாக அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் பற்றியும் மற்றும் நீண்ட காலமாக இருந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து விடுவீர்கள். யாரோ ஒருவர் செய்த செயலால் வந்த கோபத்தை நீங்கள் அவரிடம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறீர்கள். அதை வெளிப்படுத்திவிட உணர்த்தியும் வாங்கிய கடன்களை அடைத்துவிட்டு திருப்தியான வாழ்வு வாழ நீங்கள் திட்டமிடவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. பலா மரத்தை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் நல்ல செல்வ வளம் கிடைத்து வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவுடன் வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பலா மரத்தில் ஏறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் திடமான குறிக்கோளால் மற்றும் உங்களது அயராத உழைப்பால் உங்கள் இலக்கை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்த்துவிட்டு அதில் வெற்றியடைவீர்கள். பலா மரத்தில் இருந்து பழங்களை பறிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளத்தால் வாழ்வில் வளர்ச்சி மற்றும் வசதி வாய்ப்புடன் வாழ்வீர்கள். நீங்கள் கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் நீங்கள் கருத்தரிக்கவிருப்பதையோ அல்லது குடும்பத்தில் யாரேனும் கருத்தரிக்கவிருப்பதையோ கனவு உணர்த்துகிறது. பலாப்பழம் மரத்தில் இருந்து உங்கள் தலையில் விழுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வேலையில் கிடைக்கவிருக்கும் பதவி உயர்வு பற்றியும் உங்கள் வாழ்வில் உள்ள பொறுப்புகளை சோம்பேறித்தனம் இல்லாமல் கவனப்படுத்தி செய்யவும் கனவு உணர்த்துகிறது. பலா மரம் வேருடன் சாய்ந்து விட்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் ஏதோ ஒரு இழப்பு பற்றியும் அதை வென்று வெளிவர உணர்த்தியும் பயமில்லாமல் சவால் போல் வென்று வெளிவந்து உங்கள் வாழ்வை வாழவும் கனவு உணர்த்துகிறது. பலா மரம் அவுட் ஆஃப் சீசன், அதாவது பருவ காலம் மாறி பல பழங்கள் காய்த்திருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் எதிர்பாராத செல்வ வளம், அதன் மூலம் வரவிருக்கும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறி மகிழவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. பலா மரங்களில் இருந்து நிறைய பலா பழங்களை அறுவடை செய்வது போல் கனவில் கண்டால் உங்கள் கடின உழைப்பின் பலன்களை நீங்கள் வாழ்வில் இனி அனுபவிப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சிறிய பலாப்பழ மரத்தை நீங்கள் வளர்ப்பது போல் கனவில் கண்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்துடன் வளர்ச்சி காண்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் பலா பழத்தை கனவில் கண்டால் என்கிற வீடியோ பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.